இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அவர் தான் எம்ஜிஆர் ஐயா இல்லையே?
அவருக்கு பற்றி இவர் வரட்டும்.
எடப்பாடி ஐயா அவர் வந்தால் நல்லா இருக்கும்.
இவர் வந்தாலும் நல்லதுதான், விஜய் வந்தாலும் நல்லது.
மகளிர் உரிமை தொகை, காலேஜ் பசங்களுக்கு 1000 ரூபாய் தராரு.
ம் ம்
இன்னும் பல திட்டம் அறிவிக்கப்படுறாரு. அதனால் வந்து மக்கள் இன்னும் திமுக வந்து வெறுக்கலை.
இப்போ
முதலமைச்சர் நல்லா செய்கிறாரு.
மேலே இருக்கிறவன் ஒத்தாசை பண்ணால் தானே எல்லாத்துக்கும் நல்லது. இங்கிட்ட கொடுன்னு வாங்கி போயிடுறான், அங்கே கொடுக்கறதுக்கு நிதி இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறான். இப்போ அப்படி இருந்தும் சமாளித்து போகிறான்னா இதுதானே பெரிய விஷயம்.
சரி, விஜய் தான் வரட்டுங்க முதலமைச்சர்.
காரணம்
என்ன புது ஆட்சி வந்தால் எதுனா எங்களுக்கு இதுவாகணும்னு பார்க்குறோம்.
டிஎம்கே ஆட்சி இருக்குது. அடுத்தது யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு தேவை எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறோம்.
காரணம்?
ஏன்னா கட்சி இப்போ முன்ன மாதிரி சரி கிடையாது. அவர் இருக்கும்போது நல்லபடியாக போயின்னுச்சு. நாட்டு மக்கள் இப்போ பெண்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ நிறைய பிரச்சனைங்க ரவுடிசம் அதிகமாக இருக்குது.
ம்
எங்களை பொறுத்தவரை அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா எப்படியோ அவர் அதுமாரி நாங்கள் அதான் ஆசைப்பட்றோம்.
எடப்பாடி ஐயா வரணும்.
ஆமாம், எங்களுடைய ஆசை அதுதான்.
அவ்வளோதானே.
இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
காரணம்?
எனக்கு ஆரம்பத்துலேருந்தே விஜய் பிடிக்கும். அதனால் விஜய் இப்போ எல்லாம் நல்லா செஞ்சுன்னு இருக்காரு. அதனால் அவர் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
அவர் வந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கிறதுல என்னென்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் அதிகமாக கஷ்டப்படுறாங்க. வேலை வாய்ப்பு அதிகமாக எதிர்பார்த்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் விலைவாசி எல்லாம் அதிகமாக ஏறி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் குறைக்க வச்சு வந்த பட்ஜெட்டில் எதுவும் பெருசாக தெரில. அதை அவர் மாற்றம் செய்கிறேன்னுக்கிறாரு. அதெல்லாம் செஞ்சு கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
டிஎம்கே தான் வரும்.
காரணம்?
மகளிர் உரிமை தொகை, காலேஜ் பசங்களுக்கு 1000 ரூபாய் தராரு.
ம் ம்
இன்னும் பல திட்டம் அறிவிக்கப்படுறாரு. அதனால் வந்து மக்கள் இன்னும் திமுக வந்து வெறுக்கலை. முதலமைச்சர் நல்லா செய்கிறாரு.
இப்போது இதுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் லேப்டாப் கொடுத்துருந்தாங்க.
ம் ஆமாம்.
இப்போ அதை தடை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நிறைய நிறைய முதியோர் பென்ஷன் நிறைய விஷயங்கள் தடை பண்ணியிருக்காங்க டிஎம்கே. ஆனால் மகளிருக்கு 1000 ரூபாய் தராங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ம் அது நல்ல
படிக்கிற பசங்க லேப்டாப் தரதில்லை, சைக்கிள் இல்லை.
அது நிறுத்திட்டாங்க தான். அதனால் இது 1000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் எதிர்காலத்தில் அடுத்த வருஷம் அறிவிக்க போகிறாரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து தேர்தல் அறிவிப்பில் வந்து மதுவிலக்கு கொண்டு வரும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமாம், சொல்லியிருந்தாங்க.
ஆனால் பார்த்தா இது வரைக்கும் எதுவுமே அந்த முயற்சி எடுக்கலை. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அது தவறு தான், தவறு தான். அதை க்ளோஸ் பண்ணியிருக்கணும்.
அதான் இன்னும் ஏன் பண்ணல?
அடுத்த எலெக்ஷனுக்கிட்ட அறிவிப்பார். அவ்வளோதான்.
இன்னும் ஒரு வருஷத்தில் முடிய போகுது.
அது ஒன்றும் கரெக்டாக 15 மாதம் இருக்குது, கிட்ட அறிவிப்பார். இல்லை படிப்படியாக தான் குறைக்க முடியும், குறைய முடியாது.
அறிவிச்சே 3 வருஷம் ஆயிடுச்சு. இது எதுவும் பண்ணலையே.
அறிவிக்க போகிறாரு கிட்ட எலெக்ஷன் அறிவிப்பு.
அவ்வளோதானே.
எம்ஜிஆர் கட்சி தான்.
யார்?
எங்கள் கட்சி தான் வரணும்.
எந்த கட்சி? அவர் தான் எம்ஜிஆர் ஐயா இல்லையே?
அவருக்கு பற்றி இவர் வரட்டும்.
எடப்பாடி ஐயா அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
இவர் வந்தாலும் நல்லதுதான், விஜய் வந்தாலும் நல்லது தான். நாட்டு மக்கள் நல்லா வாழணும்.
அவர் இப்போ விஜய் வந்தார்னா என்னென்ன திட்டங்கள் எதிர்பார்க்குறீங்க அவர்கிட்ட?
அவர் என்ன செய்கிறாரோ மக்களுக்கு அவர் செஞ்சது இவர் செய்யட்டும். நம்ம முதலமைச்சர் எப்படி செய்தாரோ
யார்?
எம்ஜிஆர் ஐயா.
அதேமாரி அம்மா செய்தது மாரி இவர் செய்யட்டும், தப்பு இல்லையே, அவர் வரணுமே. அதுதான் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவர் வர வைக்கணும்.
நன்றி, அவ்வளோதான்.
எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
காரணம்?
காரணம் அதான் அவர் சொன்னது தான். அந்த டைம்லேயே நான் 2 வருஷம் ஆண்டாலும் நல்லா ஆண்டு போனார்.
4 வருஷம்.
அந்த மாதிரி இருந்துட்டு போனார். அந்த மாதிரி அவரே வந்தால் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
ஒரே விஷயம் சொல்கிறேன், என்னுடைய அபிப்பிராயம்னு கேட்டாக்கா இப்போ இருக்கிற டிஎம்கேவே திரும்ப வரும்.
காரணம்?
காரணம் என்னன்னு கேட்டால், இப்போ வந்து எடப்பாடிக்கு அங்கே போட்டாலும் போய் சோதனை போடுறாங்க.
ம்
சோதனை போடுற காலத்தில் எல்லாம் கோடிக்கணக்கில் தான் பணம் கிடைக்குது.
ம்
ஆனால் இது பரம்பரை பணக்காரன், அவன் சம்பாதிச்சா போட்டு சம்பாதிக்கலாம் பரவாயில்ல, இருக்கிறத வச்சா போதுமானது. மேல இடத்துல கேட்குறாங்க உதவி, அவன் கொடுக்க மாட்டேங்கிறான்.
இந்த மக்கள் தானே ஓட்டு போடுவாங்க.
கொடுத்து நான் சொல்கிறது வாங்கிக்க, முதல்ல மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. ஆனால் அவன் வந்து மேலே இருக்கிறவன் ஒத்தாசை பண்ணால் தானே எல்லாத்துக்கும் நல்லது. இங்கிட்ட கொடுன்னு வாங்கி போயிடுறான், அங்கே கொடுக்கறதுக்கு நிதி இல்லைன்னு சொல்லி ஏமாத்துறான்.
ம்
இப்போ அப்படி இருந்தும் சமாளித்து போடுறான்னா இதுதானே பெரிய விஷயம்.
ம்
அதுதான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
அடுத்து யார் ஆட்சிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வந்து டிஎம்கே தான் சொல்கிறேனே.
டிஎம்கே தான் வரும், அவங்க தான் வரும்.
ஆமாம், ஏன்னு கேட்டால் இல்லைன்னா கூட சுரண்டி ஏற்றுக்கு கொடுக்குறான்ல,
எடப்பாடி கூட 4 வருஷம் ஆட்சி பண்ணியிருந்தார்ல.
எல்லாம் சேஞ்ச் ஆரே.
பொங்கலுக்கு அவர் 2500 ரூபாய்லாம் கொடுத்தாரு.
ஆமாம்
டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 1000 ரூபாய் கூட கொடுக்கல.
ஆமாம், கொடுக்கல. அது ஆனால் இவர் மாதம் தவறாமல் எல்லாருக்கும் கொடுக்குறாரு.
ம்
அதாவது முதியோருக்கும் கொடுத்துட்றாரு, இந்த வீட்டில் இருக்கிற மகளிருக்கும் கொடுத்துட்றாரு, பத்தாயிரத்துக்கு 100 நாள் வேலைன்னு போட்டு அதையும் வந்து சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு கொடுக்குறாரு.
ம்
அது ஊனமுற்றவங்களுக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவும் கொடுக்குறாரு. இன்னும் வேறு என்ன வேணும்? இந்த பஸ்ஸு வேறு ஃப்ரீயாக விட்டுக்கிறாங்க. ஊர்லேருந்து 2 பேர் வர்றவங்க 4 பேர்னா வர்றாங்க. எல்லா வீட்லேயும் எல்லா ஊர்லேயும் அப்படி தான் வருது. வர்றது பார்த்தா லேடிஸ் தான் முக்கால்வாசி பேர் இருக்கிறாங்க. ஜென்ஸுக்கு இடமே காணும், நின்று வரோம். ஆனால் அவங்க கூட அவங்களுக்கு முதலிடம் முதல்ல போய் ஏறி உக்காந்துக்கிறாங்க. அதனால வேண்டி அதுலேயும் அவங்களுக்கு ஃப்ரீ தான்.
அடுத்து டிஎம்கே தான் வரும்னு நீங்கள்?
இன்னும் வரும்னு என்னுடைய முக்கால்வாசி நம்பிக்கை.
ம்
100 ரூபாயில் 90 ரூபாய் கேரண்டி, 10 ரூபாய்க்கு டவுட். எப்படி சாரலாம் மக்கள் இப்படி தான் கேட்குறாங்க சொல்லுவேன். நானே தான் இருப்பேன் சொல்கிறது வர்றதும் இல்லை. அந்த மாதிரி முக்கால்வாசி நம்பிக்கை இருக்குது, வரலாம்.
பார்ப்போம். ம்
முதலமைச்சர் வந்தாலும் நல்லாயிருக்கும்.
இல்லை, யார் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாரும் முதல்வர் வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் விலைவாசி கொஞ்சம் கம்மி பண்ணணும். இல்லை மக்கள்லாம் ரொம்ப ஏழைப்பட்டவங்களாம் இருக்காங்க.
ம்
படிக்க வைக்காதவங்களும் படிக்க வைக்கணும். வருமானம் இல்லாதவங்களும் கொஞ்சம் வருமானம் கொடுக்கணும். முதியோர் காசு வராதவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் உதவி பண்ணணும்.
ம்
இதெல்லாம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லது. ம்
என் ஊருக்கு நல்லது செய்கிறவங்க வந்தாக்கா கண்டிப்பாக நான் செய்வேன்.
இப்போ கூட ஆட்சி பண்ணின்னு தானே இருக்காங்க. யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதுவுமே கிடையாது. அது வந்தது வேஸ்ட்டு தானே எங்களுக்கு.
ம் யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க அடுத்து?
யார் எனக்கு வந்து யார் வந்தாலும் வரலனாலும் சரி, புரியுதுங்களா?
ம்
டிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, சீமான் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து தொல் திருமாவளவன் வந்தாலும் சரி, என்ன எங்களுக்கு வந்து என் ஊருக்கு நல்லது பண்ணாக்கா நான் எல்லாருக்குமே சொல்லி நான் ஓட்டு போட சொல்லுவேன்.
ம் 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 போன வருஷம் போடலையா ஓட்டு?
எல்லாருமே போட்டோம் நாங்கள்.
ஆ
அந்த எங்கள் ஊர் வந்து ஒரு தீவு மாதிரி இருக்குது அந்த ஊர்.
ம்
எந்த ஊரா? என் ஊர் வந்து ஒரு தீவு மாதிரி இருக்குது.
இப்போது இவர் வந்தால் நமக்கு நல்லது பண்ணுவாருன்னு தோணும்ல?
ஆமாம்.
ஒரு சீமான் வந்தால் நல்லது பண்ண தோணும், இல்லைன்னா அண்ணாமலை வந்தால் நல்லது பண்ணுவோம், விஜய்
எது யார் வந்தாலும் நல்லது பண்ணலையே எங்களுக்கு.
யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் ஊர் கிளர்க்கு மாற்றணும் முதல்ல. எங்கள் ஊர் கிளர்க்கு மாற்றணும். அவரை மாற்றினா சரியாக போடும்.
சரி, ஓகே.
எது எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். விவசாயிங்களுக்கெல்லாம் கம்மி பண்ணணும், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். மக்களுக்கு நல்ல சேவை செஞ்சாங்கன்னா எல்லாருமே வரலாம். பஸ்ஸுலாம் ஃப்ரீ கொடுத்துக்கிறாரு, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
அபிப்பிராயம் இருக்குல்ல,
அதுதான் நல்லா தான் இருக்குது. ஆனால் விலைவாசி ஏறுது. பசங்களுக்கு கல்வி நல்லா இது பண்ணணும், எல்லா பேருக்கும் வேலை இருக்கணும், அதுதான் முக்கியம். வேறு எதுவும் நாங்கள் எதுவும் இது பண்ணலை. வேலை இருந்தால் எல்லோரும் தொழிற்பாளிங்க, அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். அதுதான், வேறு எதுவும் சொல்லலை.
நீங்கள் சொல்லுங்கள்.
அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும்.
அது யார் வரணும்? இப்போ எடப்பாடியார் இருக்காரு, விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, யார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கும் விஜய்க்கும் தற்சமயம் வாய்ப்பு இல்லை. அடுத்த வாய்ப்பு எடப்பாடிக்கு தான் வாய்ப்பு இருக்கும்.
அவர் தான் வருவார் முதலமைச்சர்.
எப்படி இருந்தாலும் அலைன்ஸ் வரும். அந்த அலைன்ஸில் வந்து எடப்பாடிக்கு தான் வாய்ப்பு. ஏன்னா சீமானுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜய் வந்து இப்போ தான் கட்சி ஆரம்பி எடுத்த உடனே கட்சி ஆரம்பித்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
முதலமைச்சர்
எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் வர முடியாது. ஏன்னா எத்தனையோ நடிகர் பார்த்துட்டாங்க. சிவாஜி கணேசனுக்கே தமிழ்நாட்டில் ஓட்டு போடல. அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் நல்லாவே பண்ணார், அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. அதனால் விஜய் வந்து ஒரு பகல் கனவு மாதிரி காணலாம். ஆனால் ஜனங்களுடைய அதாவது புரிஞ்சுக்கணும் இல்லையா, ஜனங்க சூழ்நிலை எப்படி என்னன்னு. எம்ஜிஆர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே இப்போ அரசியலுக்கு வரப்போகிறோன்னு தெரியல, அன்றைக்கிலிருந்தே எம்ஜிஆர் வந்து ஒரு பொதுநலத்தோடு தான் அவர் சினிமா ஆக்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடந்து வந்த பாதை அப்படி. இப்போ விஜய் வந்து அப்படி ஒன்றும் வந்து இல்லையே. இப்போ இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கும் போதும் தான் பசங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணுறாரு, அது நல்லதாக ஏற்றுக்க வேண்டியது தான். அந்த மாதிரி ஆரம்பத்திலிருந்தே பண்ணி வந்தால் தான் ஜனங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும், ஜனங்களுக்கு ஒரு நல்ல சரி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி எண்ணம். அடுத்து வந்து ஜனங்களையும் வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்கிற மாதிரி இல்லை. இன்றைக்கி வந்து துட்டு கொடுத்தா ஓட்டு போடுற நிலைக்கு வந்துச்சு. அதனால் ஜனங்க தான் முதல் குற்றவாளி. பார்த்தீங்கன்னா ஜனங்க தான் நாட்டில். இப்போ துட்டுக்கு தான் நம்ம ஓட்டு போடணுன்னா அப்போ நம்ம அடிப்படை வசதியெலாம் எப்படி ஏற்றுக்கிறது?
வரிகள் ஏறுது, கரண்ட் பில்லு,
இதை மட்டும் கேள்வி கேட்கும்போது துட்டுக்கு துட்டு வாங்குறாங்களே, அது கேட்கணும் இல்லையா? இப்போ துட்டு கொடுக்காத ஓட்டு போட்டால் நாடு நல்லா இருக்கும். ஆனால் துட்டு வாங்கிக்கன்னு தானே ஓட்டு போடுறாங்க. எதை வச்சு நம்ம இப்போ ஜனங்களுக்கு வந்து நம்ம போராட முடியும்? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க.
நானும் ஒரு 5 ஆண்டு ஒன்றிய கவுன்சிலர் தான்.
ஏடிஎம்கே.
அன்றைக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஓவராக போயிடுச்சு, மாறி போயிடுச்சு.
மாறிட்டு இருக்கு.
ஜனங்க வந்து இப்போ இடைத்தேர்தலில் நான் கூட போய் இந்த ஈரோடு இடைத்தேர்தல் நான் கூட ஒரு 2 நாள் போயிருந்தோம், பிரச்சாரத்துக்கு போயிருந்தோம்.
பிரச்சாரம் பண்ணீங்க. ஈரோடு தான் ஏடிஎம்கே இல்லையே?
இன்றைக்கி இல்லை, முதல் டைம் இந்த 2வது இடைத்தேர்தல் அங்கே.
லாஸ்ட் டைம் அதுக்கு முன்னாடி இடைத்தேர்தல், முதல் இடைத்தேர்தலில் போனீங்க.
அந்த முதல் இடைத்தேர்தலுக்கு போகும்போது இப்போ ஜனங்க ஓட்டு போடுறது போடுறது அப்பாற்பட்ட விவகாரம். ஜனங்களை வந்து ஊர்லேயே விடுறதில்லை. லேடிஸை சுத்தமாக காலையில் 9 மணிக்கு மேலே இட்டு போனாங்கன்னா 5-6 மணிக்கு தான் வெளியே அந்த ஊர் விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ இடைத்தேர்தல் புறக்கணிச்சு தப்பே இல்லை. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அவங்களை இட்டுமே அடிமை. இப்போ காலையில் இட்டுமே வச்சுறாங்க, மத்தியானம் பிரியாணி போட்டுறாங்க, சாயங்காலம் வரும்போது 500 ரூபா குத்தம். அதுதான் அவங்களுக்கு பெருசாக தெரியுதே தவிர நாட்டினுடைய சூழ்நிலை என்ன, இன்றைக்கி என்ன நடக்குதுன்னே தெரியல.
என்ன தேவை?
போலீஸ் தான் இருக்குதா இல்லையா தமிழ்நாட்டில் சுத்தமாக இந்த மாதிரி ஒரு இதே கருணாநிதி ஆட்சி கூட இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அன்றைக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனை அந்த பாவம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்றைக்கி 62 வயசு.
ம்.
ஒரு சம்மந்தப்பட்ட துறையில் பிரச்சனைனா அந்த அமைச்சருங்களை கூப்பிட்டு பேசுவார். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு இப்போ ஸ்டாலினுக்கு தெரியுதா இல்லையா?
தெரியல.
ஒரு போலீஸ் அறிக்கை கொடுக்குறான், 4 நாளாக பிடிக்கல. இந்த மாதிரி உங்களை மாதிரி யூடியூப்பில் சேனலில் போட்டதுக்கப்புறம் அந்த சென்னை நீலாங்கரை விவகாரத்தில் ப்ரெஸ் பண்ணுறாங்க.
பார்த்து தான்
அதுக்கப்புறம் தான் போலீஸு ஒரு நைட்டில் போய் ஒரு பொண்ணு ரிப்போர்ட் கொடுத்தா உங்களை ஏன் வெளியே நீங்கள் ஏன் போகிறீங்க நைட்டில்? இது ஒரு போலீஸ்.
ஈஸியாக ரோட்டில்
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு போலீஸ் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறா, அப்போ நாடு எந்த சூழ்நிலை இருக்குது?
கேள்வி கேட்குறேன்.
அப்போ போலீஸு சுதந்திரமாக செயல்படுறாங்களா இல்லை இவங்க சொல்கிறது தான் கேட்குறாங்களா?
கரெக்டு தான்.
இந்த மாதிரி இப்போ அந்த பிரச்சனை கொண்டு போய் ஒருத்தனை ஒரு 4 நாளுக்கு 5வது நாள் பிடிச்சி பேட்டி கொடுக்க சொல்கிறாங்க அவனை.
ம்.
நான் எங்கள் வீட்டில் அண்ணா திமுககாரன் தான், வண்டி நவ திமுககாரன் தான்.
ஆமாம், பார்த்தேன்.
இன்றைக்கி திமுக கொடி கட்டின்னு போனாக்கா டோல்கேட்டில் பாஸ் வாங்க மாட்டாங்களா?
ஃப்ரீ.
நீங்கள் இல்லை, நீங்கள் கட்டின்னு போங்க. அதாவது நானும் ஒரு
எல்லாருக்கும் சமமாக இருக்கணும்.
அதாவது ஒரு எந்த ஒரு உள்ளாட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் அனுமதி. எங்கள் டோல்கேட்டில் கூட இப்போ கொடி கட்டின்னு போனால் எப்படி விட்டுருவான்?
அந்த அளவுக்கு.
அப்போ இவங்க வந்து அதை 4 நாளாக ஜோடிக்கிறாங்களா கேஸு? நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக நான் கூட ஒரு ஒன்றிய கவுன்சில் தான், என் கவுன்சிலில் கார்டு கொடுத்தா தான் வண்டி விடுவான் அந்த 5 ஆண்டில் கூட.
ம்.
அப்போ இப்போ கொடி கட்டின்னு போட்டால் மட்டும் வண்டி ஃப்ரீயாக விட்டுவாங்களா? எப்படி அர்த்தம்? இப்படியெல்லாம் இந்த போலீஸுங்க இன்னத்துக்கு தான் துறை, போலீஸ் துறை தானா இல்லை ஏவல் துறையான்ற மாதிரி நாடு ரொம்ப குடிச்சோராக போயிங்குது. அதாவது இப்போ ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த சம்பவத்துக்கு பதில் தான் சொல்லணுமே தவிர
ம்.
இப்படியே போனால் அப்புறம் எப்படி தான் நட முடியும்? பொட்ட பசங்க வெளியில் எப்படி போக முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
புரியுது.
இதுதான் இன்றைக்கி சூழ்நிலை, இப்படி தான் இருக்குது. இவர் கேட்டால் நாங்கள் 200 தொகை ஜெயிச்சு போடுவோம். இவரே ஓட்டு போட்டு வரான்னு தெரியல. எப்படி
இவரே
கூட்டணி இப்போ அதிமுக தனியாக நின்று கூட கலங்கானம் இன்றைக்கி கூட. ஆனால் திமுகவுக்கு இன்றைக்கி வரைக்கும் அவங்க ஒப்பங்காலத்துலேருந்து தனியாக நின்று ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி வரைக்கும் கிடையாது.
லாஸ்ட் டைம் 11 பேர் இருந்தாங்க கூட.
ஆமாம், இன்றைக்கி கூட இப்போ கூட்டணியால் தான் இன்றைக்கி கூட இப்போ இவங்க ஒரே ஒரு பலம் வந்து விடுதலை சிறுத்தை ஒண்டி தான் ஆமாம், அது
இப்போதைய பலம். வெங்கடேஷ் கூட வெளியே வர மாதிரி இருக்குது.
சூழ்நிலை கிட்ட போனால் எப்படி இருக்குன்னு தெரியாது.